இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியா சுதாகர் வீட்டை வந்து நீதிஸ் விஷயமா யாருக்கிட்டையாவது பேசுனீங்களான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சுதாகர் நீதிஸ் கூட இருந்த பசங்க தப்பாக ஏதோ பாவிச்சிருக்காங்க போல, அதுதான் போலீஸ் நீதிசையும் வந்து கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு சொல்கிறார். இதனை அடுத்த பாக்கியா சுதாகரை பார்த்து நான் இன்னும் இனியா கிட்ட இந்த விஷயத்த சொல்லலைன்னு சொல்கிறார். அதற்கு சுதாகர் இனியா கிட்ட இப்போதைக்கு சொல்லிடாதீங்க, அவளுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே வருத்தப்படுவார் அப்படின்னு சொல்கிறார். பிறகு சுதாகர் பாக்கியாவை பார்த்து உங்கள் மருமகன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு நீங்கள் நினைக்கிறீங்க தானே, அவ்வளவும் போதும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறார். அதனை அடுத்து நீதிசை வந்து இன்றைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க என்ற விஷயம் வந்து இனியாவுக்கும் கோபிக்கும் தெரிய வருது. அதை கேட்ட உடனே கோபி இதுக்குத்தான் அவன் கூட வேணா இருக்க வேணான்னு சொன்ன அப்படின்னு சொல்லி திட்டுகிறார். அதுக்கு இனியா வந்து சொல்றார், இன்றைக்கு கூட ஏன் இப்படியெல்லாம் கதைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு கூட என்ன தள்ளி விட்டார் என்று கோபிக்கு சொல்கிறார். இதை கேட்ட உடனே கோபி ரொம்பவே கோபப்படுகிறார். பிறகு கோபி இனியாவை பாக்கியா வீட்டுக்கு கூட்டி கொண்டு போறார். அதை பார்த்த ஈஸ்வரி இங்க வந்த விஷயத்த சுதாகர் வீட்டை சொன்னனியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு கோபி வந்து இனிமேல் இனியாவிற்கு இதுதான் வீடுன்னு சொல்கிறார். பிறகு பாக்கியா தானும் நீதிசை அரெஸ்ட் பண்ணதை பார்த்தனுன்னு சொல்கிறார். இதனை அடுத்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து நியூஸில் பார்த்துட்டு ஷோக் ஆகுறாங்க. பிறகு ஈஸ்வரி மயக்கம் போட்டு கீழே விழுகிறார். நடந்த எல்லாவற்றையும் வந்து இனியாவும் வந்து சொல்கிறார். இதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து ஷோக் ஆகுறாங்க, கவலைப்படுறாங்க, கவலையுடன் வந்து இருக்கிறாங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.